ஹாய் நண்பர்களே, பாருங்கள், நம்ம வெள்ளத்தோட கம்பீரமாக நின்ன பாலத்து மடையை உடச்சி நாசமாக ஆக்கிட்டாங்க. இப்போ புதுசாக கட்டியிருக்க மடை எவ்வளோ ஆக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம்தான் ரெண்டு பக்கமும் மடை வந்து அரிச்சு மடை மட்டும் கம்பீரமாக நின்றுச்சு. இந்த பக்கமாக அரிச்சிட்டு அந்த பக்கமாக அரிச்சு உடச்சிட்டு போயிட்டு. இது வந்து இப்போ புதுசாக கட்டின மடை, 20 நாள் தான் ஆகுது. மடையை பாருங்கள், என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த சுற்றி சைடில் செவுரு கட்டியிருந்தாங்க. இந்த செவுரு எப்படி உடச்சிட்டு போயிட்டுன்னு பாருங்கள். கட்டி 20 நாள் கூட ஆகலை. அப்போது நம்ம கவர்மெண்ட்டு எவ்வளோ ஆக்கத்தில் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே ஊழல் தான், ஒரு பொருள் கூட தரம் கிடையாது. பாருங்கள், செவுரு எப்படி உடஞ்சி போயிருக்கு பாருங்கள், ரெண்டாக. இது பாருங்கள், இது இந்த மடைன்னு எவ்வளோ நாள் தாங்குன்னு தெரில. நேற்று 5 மணிக்கு இதில் ஒரு 10-20 பேர்கிட்ட மீன் பிடிச்சிருந்தாங்க. அந்த மடை அப்போ உடஞ்சிருந்துச்சின்னா அந்த 20 பேருமே ஆள் காலியாக இருப்பாங்க. அப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ ஆக்கத்தில் இருக்குது. ஓகே நண்பர்களே.